CJ Rajkumar, ஒளிப்பதிவாளர். மிக சமீபத்தில் ஒரு வெப்சீரிஸ் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்திடுச்சு. அந்த வெப்சீரிஸ் வந்து என்னென்னா, இந்திய அரசாங்கம் வந்து netflix மேலே ஒரு நடவடிக்கையே எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டது. அந்த web series IC814 Kandahar hijack.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த வெப்சீரிஸ் வந்து இயக்குனது யார் அப்படின்னா, மிக சிறந்த ஒரு இயக்குனர் அனுபவ் சின்ஹா. அனுபவ் சின்ஹா வந்து பொதுவாகவே அவருடைய திரைப்படங்களில் வந்து அரசியல் நிலைப்பாடு வந்து மிக ஸ்ட்ராங்காக இருக்கும் அவரோட திரைப்படங்களில். ஆர்டிகல் 15 அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக சொல்லலாம். தப்பட் இந்த மாதிரி மிக சிறந்த ஒரு படைப்புகளை கொடுத்தவர். ஒரு IC814 இது வந்து ஒரு படைப்பு ரீதியாக பார்த்தா உண்மையிலேயே மிக சிறந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவத்தை வந்து அவர் கொடுத்துட்டாரு. நமக்கு ஒரு மில்லினியம் பிறக்க போகிற நேரத்தில் 1999ஆம் ஆண்டு நம்ம வந்து ஒரு மில்லினியம் இயர் நோக்கி ஒரு கொண்டாட்டங்களுக்கெல்லாம் உலகமே தயாராகிட்டு இருக்கிற நேரத்தில் நேபாளிலிருந்து புறப்பட்ட ஒரு பிளேனை வந்து ஒரு டெரரிஸ்ட் வந்து ஹைஜாக் பண்ணி பல இடங்களுக்கு அவங்க வந்து பிளேனை வந்து அங்கே இங்கே கொண்டு போய் கடைசியில் காந்தஹாரில் இறக்கி அங்கிருந்து இந்திய அரசாங்கத்தோட அவங்க பேரம் பேச ஆரம்பித்தாங்க. கடைசியில் அந்த பேரம் வந்து முடிஞ்சு அவங்க வந்து அதுக்கு அந்த பேரத்துக்கு வந்து அரசாங்கம் அடிபணிந்து பயணிகளை வந்து பத்திரமா மீட்பதற்காக ஒரு கொடூரமான தீவிரவாதிகளை வந்து கொடுக்க வேண்டியதாக போச்சு. இது வந்து ஒரு வாஜ்பாய் அரசாங்கம் வந்து இருந்த காலகட்டத்தில் நடந்தது. ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பின்னாடி நடந்த பல தீவிரவாத தாக்குதல்களுக்கு அந்த விடுவிக்கப்பட்ட அந்த குழுவை சார்ந்தவர்கள் தான் ஒரு பெரிய காரணமாக இருந்தார்கள். இது வந்து ஹிஸ்ட்ரி. ஆனால் படம் வந்து அதை பற்றி கடைசியில் வந்து ஒரு எண்டு கார்டோட இயக்குனர் முடிச்சிடுறாரு. இந்த படம் எதனால் கான்ட்ரவர்சி வந்துச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த படத்தோடைய இந்த வெப்சீரிஸோடைய மேக்கிங், அந்த படத்துடைய அனுபவம், அது வந்து நமக்கு என்ன மாதிரியான விஷுவல்ஸை வந்து நமக்கு கொடுத்தது அப்படின்றது அடுத்தது. முதல்ல வந்து அனுபவ் சின்ஹா வந்து அதோட கதாபாத்திரங்களுடைய பேர் வந்து அந்த ஹைஜாக் பண்ண அந்த டெரரிஸ்டுடைய பேர்களை வந்து அவர் வந்து ஒரு கோட் நேம்ஸ் வந்து வச்சுருந்தார். அந்த கோட் நேம்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய உண்மையான பெயரை வந்து அவர் வந்து இந்த படத்தில் வந்து சொல்லலை. அவங்க வந்து முஸ்லீம் அவுட்ஃபிட்ல இருந்து வந்ததுனால அவங்க வந்து இஸ்லாமிய பெயர்களை இயக்குனர் வந்து தவிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு that is ஒரு இதில் வந்து ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏன் அதை வந்து அவர் அவாய்ட் பண்ணார் அப்படின்றது வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து அவர் விளக்க வரும்போது அங்கேயே கான்ட்ரவர்சியாக ஒரு நாள் சொல்ல முடியாமல் போச்சு. இது உண்மை சம்பவம் அடிப்படையில் நடந்த ஒரு விஷயம்னால அதனுடைய பெயர்களை, that is அது சம்மந்தப்பட்ட பெயர்களை தான் இவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கணும், எதற்காக வந்து அதை அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்ட் மினிஸ்ட்ரி வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து அது ஒரு வார்னிங் கொடுக்க, அதுக்கப்புறம் வந்து படத்துடைய ஓப்பனிங் கார்டில் வந்து அவங்க வந்து ஒரு அக்னாலேஜ் பண்ணாங்க. அந்த கோட் நேம்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுடைய உண்மையான பெயர்களை வந்து netflix வந்து வெளியிட்டது. இது வந்து ஒரு வெப்சீரிஸ் வெளியில் நடந்த ஒரு பரபரப்பான விஷயங்கள். ஆனால் அனுபவ் சின்ஹா வந்து அருமையான ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவத்தை கொடுத்துட்றாரு. இப்போ நீங்கள் அதை வந்து இந்த வெப்சீரிஸ் வந்து ஒரு 6 எபிசோடு, 6 எபிசோடு வந்து ஒரே ஃப்ளோவில் வந்து உன்னால் பார்க்கும்படியாக அமைச்சிட்டார். ஒரு தொய்வே கிடையாது. படம் ஆரம்பித்த உடன் முதல் காட்சியிலிருந்தே ஒரு பரபரப்பான வந்து ஒரு த்ரில்லிங்கான எபிசோடோட தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. பொதுவாக இந்த மாதிரி ஒரு நம்ம நிறைய ஆங்கில படங்களில் இல்லை ஆங்கில வெப்சீரிஸ்லேயோ எங்கேயோ பார்த்துருக்குறோம், ஒரு பரபரப்பாக ஆரம்பிப்பாங்க, அந்த டெம்போ கொஞ்சம் டவுன் ஆகும், மறுபடியும் அந்த டெம்போ வந்து ஏற்றுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் அப்படி இல்லாமல் அந்த டெம்போ இறுதி வரைக்கும் எல்லா எபிசோட்லேயும் சின்ன தொய்வு கூட இல்லாமல் அதை இயக்கியிருக்கிறாரு அனுபவ் சின்ஹா. முதல்ல வந்து இப்படி ஒரு த்ரில்லிங்கான ஒரு எபிசோடை வந்து அவர் கொடுத்தது பாராட்டியே ஆகணும். அடுத்து பாராட்டு யாருக்கு அப்படின்னா இந்த படத்தில் வந்து நடித்த கதாபாத்திரங்கள். இதில் வந்து என்னென்னா இதில் அந்த கதையுடைய அமைப்பு வந்து ஒரு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட்டு அஃபீஷியல், இந்திய அரசாங்கத்தினோட ஃபஸ்ட் அஃபீஷியல் நேபாளில் இருந்து ஒரு செய்தி வந்து அவர் வந்து ரா அமைப்புக்கு தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்து நிகழப்போகுது.
இதில் IC814 ஃப்ளைட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் அதை வந்து என்னென்னா, இந்த அதிகாரிகள் வந்து இன்டெலிஜென்ஸில் இருக்கிறவங்க அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அப்படி தான் படமே ஆரம்பிக்குது. பட் அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறவர் அந்த ஃப்ளைட்டை வந்து டேக் ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய முடியுமோ அது தடுப்பதற்கு அனைத்து முயற்சியை வந்து செஞ்சு அவர் வந்து அவர் அந்த கடைசியில் அவர் ஃபிசிக்கலாகவே ஏர்போர்ட்டுக்கு வந்து அவர் ரஷ் பண்ணிட்டு போகிறாரு. அதையும் மீறி என்ன ஆகுதுன்னா அந்த பிளேன் வந்து டேக் ஆஃப் ஆயிடுது. இப்படி தான் படவுடைய ஆரம்பம். அதே மாதிரி ஒரு அரை மணி நேரமே, ஒரு ஆஃப் அன் ஹவர் 176 பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க. ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது கடத்தப்படுது, ஹைஜாக் பண்ணிடுறாங்க. 5 பேர் சேர்ந்து ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வச்சு அவங்க உள்ள பேக் வச்சு அவங்க இது பண்ணுறாங்க. அவங்க வந்து எப்படின்னா அந்த ஹைஜாக் பண்ணி அவங்க வந்து ஒரு ஒரு இடமாக வந்து அவங்க வந்து, ஏன்னா பிளேனில் வந்து டெல்லி வரைக்கும் போகிறதுக்கு தான் ஃபியூயல் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, காட்மண்டு டு டெல்லி தான் அந்த பயணமே. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லாகூருக்கு இது பண்ணுறாங்க, அப்புறம் வந்து துபாய்க்கு போகிறாங்க, அங்கேருந்து கடைசியில் வந்து காந்தஹாரில் போய் தரையிறங்குது. இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இந்த பயணத்தின் மூலமாக இந்த கதை எப்படியெல்லாம் விவரிக்கப்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் பிளேனுக்குள்ள அந்த பேசஞ்சர்ஸுடைய மனநிலை, இன்னொரு பக்கம் அந்த கேப்டனுடைய ஒரு நிதானமான போக்கு. ஒரு சின்ன அளவுல கூட அந்த கேப்டன் வந்து அசராம அந்த பிளேனை வந்து அவர் வந்து அந்த ஃப்ளைட்டுடைய ஜேர்னியை வந்து அவர் கட்டமைச்ச விதம் அது வந்து அபாரமானது. அவரும் விமர்சிக்கப்படுகிறார். எப்படின்னா, உங்களுக்கு வந்து அமிர்தசரில் போய் இன்னும் கொஞ்ச நேரம் அவர் வந்து ஃப்ளைட்டை வந்து சஸ்டெயின் பண்ணியிருந்தாருன்னா அங்கே இருக்கிற ஒரு கமாண்டோ ஃபோர்ஸ் வந்து இவங்களை காப்பாற்றியிருப்பாங்க. இவர் வந்து டக்குனு ஃப்ளைட் எடுத்துட்டாரு டெரரிஸ்டுடைய பயந்துட்டு அப்படின்னு எல்லாம் கூட படத்துலையும் வருது, அந்த காலகட்டத்திலையும் மீடியாக்களால் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, அரசாங்கங்கள் வெளியே வந்து இதை வந்து எப்படி பார்த்தாங்க. இப்போ யூஏ கவர்மெண்ட்டு அவங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணாங்க, ஏன்னா அங்கேயும் போய் பர்மிஷன் கேட்குறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து இதை வந்து எப்படி அவங்க வந்து பார்த்தது, காந்தஹாரில் வந்து அவங்களுக்கு எப்படி வந்து இந்த டெரரிஸ்டுக்கு வந்து புகலிடமாக இருந்தது. இருந்தாலும் அங்கே காந்தஹாரில் வந்து ஆப்கானிஸ்தான் அஃபீஷியல்ஸ் வந்து எப்படி வந்து டிப்ளமேட்டிக்காக ரெண்டு பக்கமும் பேசுகிறாங்க.
இது எல்லாத்தையும் விட மெயினாக வந்து இந்திய அதிகாரிகள் அவங்க போக்கில் எப்படி அசால்ட்டாக இந்த பிரச்சனையை டீல் பண்ணி பெரும் சிக்கலை உண்டாக்குனது, இதை வந்து பிரமாதமாக வந்து இந்த கதை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காந்தகாரில் வந்து லேண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பயணிகளுடைய கஷ்டம் மெயினாக 7 நாட்கள் ஆச்சுங்களா. அந்த 7 நாட்களில் வந்து டாய்லெட் ரிப்பேர் ஆயிரும், ஒரு பயணியை வந்து கொன்றுவாங்க, இந்த மாதிரி பல்வேறு பரபரப்பான சம்பவங்களை வந்து இந்த படம் வந்து அடுக்கி கொண்டு போயிருக்கு. இதனுடைய ஒளிப்பதிவு அப்படின்னா மேக்கிங் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து எப்படின்னா ஒரு சினிமோட்டோகிராஃபி பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த படம் எப்படி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கதை வந்து ஒரு 3 செக்மெண்ட்டாக அவங்க வந்து டீல் பண்ணுறாங்க. ஒன்று வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்க பியூரோக்ரஸி ஆஃபீஸர்ஸ் அவங்க பேசும்போது உள்ள ஒளியமைப்பு, அது ஒரு வாஷ்ட் அவுட் ஃபீல்டில் வந்து எடுக்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கிற விஷுவல்ஸ் வந்து அது வேறு மாதிரி ரொம்ப வந்து டீப்பாக கான்ட்ராஸ்டியான விஷுவல்ஸு. இங்கே ஒரு வெளிரி போன மாதிரி ஒரு விஷுவல்ஸு, இங்கே வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டியான விஷுவல்ஸு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணுவாங்க எங்கன்னா காந்தஹாரில். போன உடனே அந்த வார்மான லைட்டு, வார்மான டோன் இதை வந்து வச்சு ஒரு சினிமாட்டோகிராஃபர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறார். இந்த படத்தில் இந்த வெப்சீரிஸோட சினிமாட்டோகிராஃபி வந்து பாராட்டப்பட வேண்டியது. எப்படி அனுபவ் சின்ஹா வந்து இதை வந்து விஷுவலைஸ் பண்ணியிருப்பார் அப்படின்றத வந்து இந்த படத்துடைய ஒரிஜினல் ஃபுட்டேஜ் வந்து அவங்க கொண்டு வந்த விதம். இப்போ அந்த 1999 வந்து அந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜஸ் வந்து இது வந்து இந்த படத்தை வந்து பேரலல் கட்டாக அங்கங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நோலன் படத்துடைய ஸ்டைல் மாதிரியே ஒரு ஓப்பன் ஹைமர் இந்த மாதிரியான திரைப்படங்களில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அடி தட்டி விட்டதுக்கப்புறம் அது அப்படியே ஒன்றொன்னா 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 வந்து ஹிட்டாகி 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 போய் ஒரு முடிவில் வந்து வரும். அந்த பாணியை தான் சீரீஸோடைய நரேட்டிவ் ஃபார்ம் வந்து போகுது. இது வந்து ஒரு பொலிட்டிக்கலி அப்படின்னு பார்க்கும்போது அன்னைக்கு அரசியல் சூழல் வந்து அதிகாரிகள் எப்படி வந்து இதை வந்து ரொம்ப ஒரு ஒரு பொறுப்போட ஹேண்டில் பண்ணல அப்படின்றது வந்து that is அவங்க வந்து இது எப்படி வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. அதே மாதிரி அதிகாரிகள் முற்றிலும் தவறு சொல்ல முடியாது. அவங்க சைடில் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எப்படி அவங்க வந்து சின்சியராக எஃபர்ட் போடுறாங்க, ஆரம்பத்தில் வந்து அவங்க காட்டிய அலட்சியம் எவ்வளோ பெரிய அளவில் வந்து இது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம சீரீஸில் வந்து பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா அதில் வந்து த்ரில் ஃபேக்டர் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு இந்த வெப்சீரிஸ். ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு பரபரப்பாக காட்சிகள் வந்து நமக்கு இது ஆக்சுவலாக வந்து தெரிஞ்ச விஷயங்கள் தான். நியூஸில் வந்து அந்த டைமில் வந்து இது ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு சம்பவம் தான் அது. ஆனால் அது ரீவிசிட் பண்ணுற அந்த தன்மை வந்து அனுபவ் சின்ஹா வந்து இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ் மூலமாக இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. இது ஒரு மினி சீரீஸ் மாதிரி அவர் வந்து டிசைன் பண்ணி ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒரு பரபரப்பாக ஒரு த்ரில்லர். இது வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 4 hours film இது. ஒரு 4 மணி நேரம் வந்து ஒரு த்ரில்லராக ஒரு படைப்பை உருவாக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமாக. இதில் வந்து அவர் வந்து நல்ல ரைட்டிங் ஸ்டாண்டர்ட் இந்த படத்தில் இருக்குது. நல்ல நடிகர்களுடைய பங்களிப்பு, கேப்டனாக நடித்தவர், ஆஃபீஸர்ஸாக நடித்தவங்க, நசுருதீன் ஷா, பங்கஜ் கபூர், இப்படி எல்லாருமே வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த நடிகர்களும் இதில் வந்து அவங்களுடைய ரிஃப்ரைண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறாங்க. IC814 Kandahar hijack கட்டாயம் வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு வெப்சீரிஸ். குறிப்பாக நம்ம ஒரு எபிசோடு பார்த்துட்டா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்குவிட் கேம் மாதிரி கண்டினியூஸாக அந்த 6 எபிசோடையும் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்து டிவியே ஆஃப் பண்ணுவீங்க. ஒரு 1999ஆம் ஆண்டு அந்த டைமில் வந்து பொலிட்டிக்கல் சினாரியோவும் மீடியா சினாரியோ எப்படியெல்லாம் வந்து இருந்தது அப்படின்றது வந்து இதில் கண்கூட பார்க்க முடியும். நமக்கு வந்து எப்படின்னா ஒரு ஃப்ளைட்டு வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து எப்படி நம்ம வந்து போர்ட் பண்ணுறோம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கெல்லாம் ஏர்போர்ட் வந்து ட்வின் டவர் அட்டாக் அப்புறம் நம்ம ஏர்போர்ட்டினுடைய இதே கான்செப்டே மாறி போயிடுச்சு. இப்போ அந்த டைம்லலாம் வந்து போர்டிங் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எப்படியெல்லாம் ஒரு இது இருந்திருக்கு, இது எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டெக்னிக்கலாகவும் அதே மாதிரி டீட்டெயில்டாகவும் கொடுத்துருக்கிறாரு. அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆடியன்ஸோடைய தலையை சுத்தாமல் ஒரு இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸை வந்து IC814 கொடுக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.